பெரியாழ்வார் சிறுவர் பூங்காவா? அது என்னதுங்க பெரியாழ்வார் சிறுவர் பூங்கானா? இங்கே தாங்க பெரியாழ்வாரோட நந்தவனம் இருக்குது. இது எங்கன்னா மதுரையிலங்க அழகர் கோயிலில் இருக்குது. நம்ம அழகர் கோயிலில் அழகரை கும்பிட்டுட்டு வெளியே வந்து நூபுரகங்கைக்கு மேலே ஏறுகின்ற போது பழமுதிர்ச்சோலைக்கு ஏறி போகலோம்னா மலையில் அப்புறம் கொஞ்சம் தொலைவு நடந்து வந்தாலே உங்களுக்கு பெரியாழ்வார் சிறுவர் பூங்கான்னு இருக்கும். அது உள்ளதாங்க பெரியாழ்வாரோட நந்தவனம் இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாத பெரிய ரவுண்ட் ஆர்ச் மாதிரி இருந்து நடுவில் அந்த மண்டபம் வச்சுருப்பாங்க. அவருடைய நாமமெல்லாம் போட்டிருப்பாங்க. முன்னாடி ஒரு துளசி செடி இருக்கும். பெரியாழ்வார் நந்தவனம்னு போர்டு இருக்கும். நீங்கள் கேட்டாலே சொல்லுவாங்க. அருமையான ஒரு இடங்க இந்த இடம். 108 திவ்ய தேசங்களில் ஒன்று இந்த அழகர் கோயில். அதே மாதிரி அறுபடை வீடுகளில் பழமுதிர்ச்சோலை இருக்குது. அப்புறம் தானாக சொரியக்கூடிய ஊற்று, தானாக வரக்கூடிய ஊற்று நூபுரகங்கை தாயார் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஔவையாருக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்ட மரமும் இருக்குது. அத்தகைய அதிசயமான ஆச்சரியமான அற்புதமான ஒரு இடங்க இந்த உங்களுக்கு வந்து அழகர் கோயில். இங்கே வந்து பெரியாழ்வாருடைய நந்தவனம், அதாவது பிருந்தாவனம் சொல்லுவாங்க, திருவரசுன்னு சொல்லுவாங்க அவங்க வைணவத்தில். அந்த இடம் இங்கே இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்கும். வெட்ட வெளியில் இருக்கும். இந்த இடத்துல வந்து பெரிய வந்து அணையா விளக்கு இருக்கும். நம்ம அதில் வந்து விளக்கேற்றலாம். ஏன்னா இங்கே காற்று ரொம்ப அதிகமாக அடிக்கிறதுனால விளக்கேற்றாமல் அது அணைஞ்சு தான் இருக்கும். நம்ம போய் நம்ம தீப்பெட்டி கொண்டு போனாலும் விளக்கேற்றி நம்ம பெரியாழ்வாரை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்புன்னு சொல்லி பல்லாண்டு பாடி நாங்கள் கும்பிட்டு வந்தோம். ஏன்னா மதுரையில் தான் அவர் பல்லாண்டு பாடினார். மதுரையில் வந்து அவர் கூடலழகர் பெருமாள் கோயிலில் தான் பெருமாள் வந்து காட்சி கொடுக்கும்பொழுது அவர் பல்லாண்டு பல்லாண்டு பாடினார். அத்தகைய பெருமை வாய்ந்த திருத்தலம் வந்து மதுரை. அதே அழகர் கோயிலில் இவருடைய பிருந்தாவனம் இருக்கிறது. இவர் ஆண்டாளுக்கு தகப்பனார், அதே மாதிரி பெருமாளுக்கு மாமனார். பார்த்தீங்களா, திருக்கோவிலூர் பெண் பிள்ளை சொல்லுவாங்களே, நான் என்ன பெரியாழ்வார் மாதிரி உங்களுக்கு நான் மாமனாராக இருந்தேனா, ஆண்டாளுக்கு மாதிரி தகப்பனாக இருந்தேனே சொல்லுவாங்களே, அதே மாதிரி தாங்க. அருமையான ஒரு ஸ்தலம். கண்டிப்பாக நீங்கள் மதுரைக்கு போனால் பெரியாழ்வாரினுடைய பிருந்தாவனம் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நிறைய பேருக்கு தெரியாது, அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாண்டிய மன்னருக்கு வந்து ஒரு பெரிய சந்தேகம் வந்துடுமா, ஏதாவது இந்த பிறவி இருக்கே, இந்த பிறவி முற்பிறவி இப்பிறவியில் எப்படி நம்மளுடைய பாவக்கணக்கில் தீர்ப்பது, இதுக்கு ஏதாவது பதில் சொல்ல முடியுமான்னு சொல்லிட்டு அப்போ வந்து பெரியாழ்வாருடைய கனவுல பெருமாள் வந்து நீ போய் பாண்டியம்மனுடைய சந்தேகத்தை தீர், அதாவது பெருமாளை சரணாகதி அடைந்தால் பிறவி பிறவி பயனை கடக்கலாம், அந்த பிறவி கடலை கடக்கலாம் சொல்லும்பொழுது அவர் அப்படியே வந்து என்ன பண்ணுவாராம், பாண்டிய மன்னர்கிட்ட சொல்லுவாராம்.
புடிச்சிக்கோ, கொஞ்சம் பிடிச்சிக்கின்னு.
அந்த பாண்டிய மன்னர் வந்து இவருக்காண்டு கொடுக்கறதுக்காண்டி ஒரு பொற்குழி வந்து ஒரு தோரணத்தை கட்டி வச்சுருப்பாராம். இவர் சொல்கிற பதிலை பார்த்து அந்த தோரணம் சாய்ந்து கொடுக்குமா. அந்த பொற்குழியை அவர் வாங்கிக்கிட்டு அவர் யானை மேலே அவரை அமர்த்தி உட்கார வச்சு பட்டத்து யானையில் வச்சு பொன் பொருள்லாம் கொடுத்து அவர் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அனுப்பி வைப்பாராம். அப்பொழுது அவர் கூடலழகர் பெருமாள் கோயில்கிட்ட வரும்பொழுது தான் பெருமாள் வந்து இவர் காட்சி கொடுப்பாராம். அதை பார்த்த உடனே இவர் வந்து பல்லாண்டு பல்லாண்டு பாடுவார். அத்தகைய சிறப்புமிக்க இந்த மதுரை மாநகரத்தில் கண்டிப்பாக அவருடைய நந்தவனத்தை போய் அழகர் கோயிலில் பார்த்துட்டு வாங்க.